வணக்கம் Theemed நண்பர்களே. இந்த பதிவில் முக்கியமாக நாங்கள் பார்க்க போகிற விடயம் எதை பற்றியதென்றால், தோலில் வரக்கூடிய ஒரு கட்டி சம்பந்தமான ஒரு தகவலை தான் பார்க்க போகிறோம். இந்த கட்டி உருவாகும்போது இது கேன்சரை உருவாக்குமா என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நாங்கள் கலந்தாலோசிக்க போகிறோம். ஸோ பதிவை மிஸ் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். ஒரு சிறிய பதிவு தான் இது. இதை பார்க்குறதன் மூலமாக நீங்கள் ஒரு உங்களோட உடல் சம்பந்தமான ஒரு அறிவை பெற்றுக்கொள்ளலாம். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். இந்த படத்தில் இருக்கிறத நீங்கள் அவதானிச்சிருப்பீங்க. இந்த கட்டிக்கு பேர் செபேசியஸ் சிஸ்ட் அல்லது செபேசியஸ் கட்டிகள் என்று சொல்லுறது. இது சாதாரணமாக நீங்கள் பார்த்தீங்களா இருந்தால் நிறைய பேர் உடம்புகளில் இப்படியான கட்டிகள் வந்ததை நீங்கள் அவதானிச்சிருப்பீங்க. உண்மையிலேயே வேறு வேறு கட்டிகளும் உடம்புன்ற தோல் பகுதியில் வரும். ஆனால் பொதுவாக கூடுதலாக வரக்கூடிய கட்டிகள் இந்த செபேசியஸ் சிஸ்டாக தான் இருக்கும். அது என்ன செபேசியஸ் சிஸ்டன்னு பார்த்தீங்களா இருந்தால், நம்மட உடலில் காணப்படுற பெரிய ஒரு அங்கம் தோல் தான் நம்மளோட உடல்லையே காணப்படுறதுன்ற ஒரு பெரிய ஒரு அங்கமாக இருக்கும். இந்த தோல் நமக்கு நிறைய உடல் சார்ந்த பாதுகாப்புகளை வழங்குது. உதாரணமாக நுண்ணங்கிகளின்ற தொற்றிலிருந்து நம்மளை பாதுகாக்கிறது இந்த தோல் தான். ஸோ தோலில் காணப்படுற நிறைய கலங்கள் காணப்படும். உதாரணமாக இந்த வியர்வை சுரக்கும் கலங்கள், அதே மாதிரி ஒரு கலம்தான் இந்த சீபம் சுரக்கும் கலங்கள், செபேஸ்டி செபேசியஸ் கிளான்ஸ் என்று சொல்கிறது. இந்த கலங்கள் இந்த கலங்களால் சீபம் என்று சொல்லப்படுற ஒரு நெய் போன்ற ஒரு பதார்த்தம் ஒன்று சுரக்கப்படும். இதுதான் நம்மளோட தோலை ஒரு உலர்வடையாமல் ஈரழிப்பாக வச்சிக்கிறதுக்கு உதவுறதோட தோலில் காணப்படுற இந்த தோலின்ற முடிகளையும் வந்து இது பாதுகாக்கிற ஒன்றாக காணப்படுது. இந்த கலங்கள் கூடுதலாக தோலின்ற முடி காணப்படுற பகுதிகளில் தான் அடர்த்தியாக காணப்படும். உதாரணமாக எங்கட கையிண்ட உள்ளங்கை பகுதியிலேயோ அல்லது காலிண்ட கீழ்ப்பகுதியிலேயோ இந்த செபேசியஸ் கலங்கள் காணப்படாது. முதல்ல ஏன் இந்த செபேசியஸ் சிஸ்ட் அதாவது கட்டிகள் உருவாகுது என்றதை பார்ப்போம். இதில் இருக்கிற கான்கள், அதாவது சீபத்தை தோலுக்கு கீழே உருவாக்கி தோலுக்கு வெளியே விடுறது தான் இதை இதனுடைய வேலையாக இருக்கும். அப்போ இதனுடைய கான்கள் அடைக்கப்படும் போது இதில் இதன் தொழிற்பாட்டில் ஒரு மாற்றம் ஒன்று நடைபெறும். அதாவது உள்ளுக்குள்ளே சுரக்கப்படுற இந்த சீபமானது வெளியே போக முடியாத ஒரு கட்டத்தில் இது என்ன செய்யுமா இருந்தால் அதன் அந்த ஏரியாவுக்குள்ளேயே வீங்கிறதால தான் இந்த செபேசியஸ் சிஸ்ட்கள் உருவாகுது. இந்த செபேசியஸ் சிஸ்ட்களை பார்த்தீங்களா இருந்தால் பொதுவாக இது கூடுதலாக வரக்கூடிய இடங்கள் என்று பார்த்தீங்களா இருந்தால் தலையோடு, அதாவது மண்டையோட்டின் பகுதிகளில் முடி கூட காணப்படுறதால இந்த பகுதியில் இந்த கலங்கள் செறிவாக காணப்படும். அப்போ கூடுதலாக இது இந்த மண்டையோட்டு பகுதியில் வரக்கூடிய சந்தர்ப்பமும் இருக்குது. அடுத்தது முதுகுண்ட பின்புறங்களில் உடலுண்ட எந்த பகுதியிலையும் கூடுதலாக வரலாம். ஆனால் இந்த கையிண்ட உள்ளங்கை பகுதியிலேயோ அல்லது காலிண்ட கீழ்ப்புறத்திலேயோ வரக்கூடிய சந்தர்ப்பம் இல்லை. ஏனென்றால் அந்த பகுதியில் செபேசியஸ் கலங்கள் இல்லை. மற்றபடி பொதுவாக வரக்கூடியது இந்த மண்டையோட்டு பகுதி, முதுவிண்ட பின்பகுதியில் கூடுதலாக வரலாம். இதன்ற அளவை பார்த்தீங்களா இருந்தால் சாதாரணமாக ரெண்டு தொடக்கம் அஞ்சு சென்டிமீட்டர் அந்த அளவுக்குள்ளேயும் அது இருக்கலாம். அல்லது இது பெரிய ஒரு கட்டியாகவும் வரலாம். பத்து சென்டிமீட்டருக்கு கூடுதலான ஒரு பெரிய ஒரு கட்டியாகவும் வரலாம். அது மட்டும் இல்லாமல் இதன்ற வடிவத்தை பார்த்தீங்களா இருந்தால் அரை கோள வடிவமான ஒரு கட்டியாக தான் இது காணப்படும். இதன் தோல் பகுதியில் பார்த்தீங்களா இருந்தால் அந்த கூடுதலான செபேசியஸ் சிஸ்டில் அதில் மேலே ஒரு கருத்த ஒரு புள்ளி ஒன்று இருக்கும். இதை நாங்கள் சொல்கிறது ஃபங்க்டம் என்று சொல்கிறது. ஆனால் எல்லாத்துக்குமே இந்த கருப்பு புள்ளி வரணும்ன்ற அவசியம் இல்லை. அடுத்தது இதில் வந்து ஒரு இன்ஃபெக்ஷன் வருமா இருந்தால் இது அடை இந்த கான் அடைக்கப்பட்டதால் இந்த உருவாக்கப்பட்ட இந்த செபேசியஸ் சிஸ்டில் ஒரு இன்ஃபெக்ஷன் ஒன்று வருமா இருந்தால் இது இந்த ஏரியாவை பார்த்தீங்களா இருந்தால் இது சிவப்படைஞ்சி கையால் நீங்கள் அமர்த்தும் போது அதை நோவை உருவாக்கக்கூடிய மாதிரியும் இருக்கும். அது போக அந்த இடத்துல ஒரு இன்ஃபெக்ஷன் இருக்கிறதால வந்து அந்த இடத்த நீங்கள் தொட்டு உணர்ந்து பார்த்தீங்களா இருந்தால் கொஞ்சம் சுடுற மாதிரியும் இருக்கும். அடுத்தது இதன் சர்ஃபேஸ் மேல் பகுதியை பார்க்கும்போது இது வந்து ஒரு ஸ்மூத்தான ஒரு பகுதியாக தான் காணப்படும். இது எப்போவுமே தோலின்ற பகுதியில் தான் இந்த கட்டிகள் காணப்படும். இதை நீங்கள் அசைக்கும் போது, தோல் அசைக்கும் போது தோலோடு சேர்ந்து இந்த கட்டியும் அசைஞ்சு போகும். இது கடைசி மட்டும் கீழே இருக்கிற தசைகளோடையோ அல்லது எலும்புகளோடையோ இந்த கட்டிகள் தொடர்புல இருக்காது. அதே போல் இந்த கட்டிகளின் மேல் பகுதியில் நீங்கள் விரலால் அமர்த்தி பார்க்கும்போது அது நொழு நொழு என்று இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் ஒன்றை கொடுக்கும். அடுத்து அந்த கட்டிகளுக்கு மேலே நீங்கள் ஒரு லைட் ஒன்றை வச்சு அடிக்கும்போது அந்த கட்டிகளுக்குள்ள சீபம் காணப்படுறதால, அதாவது ஒரு ஒயில் போன்ற ஒரு ஒரு எண்ணெய் போன்ற ஒரு ஒரு பதார்த்தம் அதுக்குள்ளே இருக்கிறதால இதால் கடைசி மட்டும் கூடுதலாக இந்த லைட் வெளிச்சத்தை சுற்றி வருகிற தோல் பகுதிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய மாதிரி இருக்காது. ஆகவே முக்கியமாக பார்ப்போம், இந்த கட்டிகள் இருக்கிறதால அடுத்தடுத்த கட்டமாக என்ன வரும்னு பார்ப்போம். இந்த கட்டிகள் இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளேயே நீங்கள் இந்த கட்டிகளை ரிமூவ் பண்ணாமல் விடுவீங்களா இருந்தால் இதில் வந்து ஒரு இன்ஃபெக்ஷன் உருவாக உருவாகலாம். இப்போ இன்ஃபெக்ஷன் உருவாகும்போது அது வந்து என்ன செய்யுமா இருந்தால், இன்ஃபெக்ஷன் உருவாகும்போது அது அடுத்த கட்டமாக இதில் ஒரு காயங்கள் உருவாகக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கும். அடுத்து அந்த காயம் ஆறுவதை போல ஒரு அந்த மேற்பகுதியில் காணப்பட்டாலும் அதில் வந்து நாங்கள் சொல்லுவோம் கோன் ஃபார்மேஷன் உண்டு. அதில் அந்த கெரட்டின் என்று சொல்கிற தோலில் காணப்படுற பகுதிகள் கூடுதலாக படிகிறதால இந்த செபேசியஸ் கோன் ஃபார்மேஷன் ஒன்றும் அதில் உருவாகும். அடுத்ததாக இதில் வந்து கல்சியத்தின் அளவு படிகிறதால இந்த இது வந்து ரிஜிட் ஆகக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கும், இறுகக்கூடிய இதாகவும் காணப்படும். இது கேன்சர் ஆகக்கூடிய சந்தர்ப்பங்கள் சரியான குறைவாக இருந்தாலும் இது மலிக்னன்ட், அதாவது கேன்சருண்டு போகக்கூடிய கடைசி கட்டத்தில் கேன்சருண்டு போகக்கூடிய சில உதாரணங்களும் காணப்படுது. ஆகவே இந்த கட்டிகளை நாங்கள் எப்படி நாங்கள் என்ன ட்ரீட்மெண்ட் செய்யலாமா இருந்தால் இதுகளுக்கு வந்து நாங்கள் அந்த கட்டிகளை சர்ஜிக்கலாக வந்து வெட்டி அதை அகற்றுறது தான் ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வாக இருக்கும். அப்படி நீங்கள் சர்ஜரியில் செய்யாமல் விடுவீங்களா இருந்தால் மேலே குறிப்பிட்ட மாதிரி சில வேளை அதில் காயங்கள் வரக்கூடிய சந்தர்ப்பமும் காணப்படுது. இந்த சர்ஜரி வந்து நினைக்கிற மாதிரி பெரிய கம்ப்ளிகேட்டான சர்ஜரிகள் இல்லை. சாதாரணமாக லோக்கல் அனஸ்தீசியா, அந்த தோல் பகுதியில் இருக்கிற பகுதியை மட்டுமே நாங்கள் ஊசி போட்டு மதக்க வச்சுட்டு அந்த பகுதியை நாங்கள் வெட்டி அதை அகற்றுவோம். ஆகிலும் பெரிய கட்டிகளாக கவனிக்காமல் விட்டு ஆகிலும் பெரிய கட்டிகளாக வந்தால் மட்டும்தான் நாங்கள் அதுக்கு வ அந்த நபருக்கு வந்து ஆளை மயக்கி ஜென்ரல் அனஸ்தீசியா கொடுத்து அந்த கட்டியை நாங்கள் அப்புறப்படுத்த வேண்டி வரும். சாதாரணமாக இந்த கட்டிகள் இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடிய சந்தர்ப்பம் இல்லாட்டி அவருக்கு நாங்கள் ஆன்டிபயோட்டிக் கொடுக்க வேண்டிய அவசியம் வராது. ஆனால் ஆன்டி இன்ஃபெக்ஷன் ஆக்குமா இருந்தால் அவருக்கு அந்த சர்ஜரி செஞ்ச டைம்லேருந்து ஆன்டிபயோட்டிக் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு பாவிக்க வேண்டி வரும். நன்றி நண்பர்களே, இந்த தகவலை நான் கூறும்போது இதுவரைக்கும் கேட்டதுக்கு. எங்களோட இணைஞ்சி பயணிங்க. உடல் சம்பந்தமான, அதில் ஏற்படுகிற மாற்றங்கள் சம்பந்தமான, நோய்கள் சம்பந்தமான புதிய தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தயாராகவே இருக்கிறோம். எங்களோட Theemed சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கையும் போட்டு விடுங்க. Thank you.